Hi friends, welcome to Pravi's Diary. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சாய்க்குட்டியோட பர்த்டே செலப்ரேஷனும் ஷாப்பிங் வீடியோவும் தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா, நாங்கள் இப்போ ஷாப்பிங்க்காக கிளம்பிட்டோம். நான், சாய்க்குட்டி, அவங்க சித்தி மூணு பேர் வந்து திருச்சி வந்து போயிருந்தோம். திருச்சி போகிறப்ப பார்த்திங்கன்னா சாய்க்குட்டி ஒரே ஹாப்பி. ஏன்னா அவங்க அக்கா அவங்க தம்பி எல்லாரையும் விட்டுட்டு அவன் மட்டும் போகிறான் இல்லையா, அதனால் செம்ம ஜாலியாக வந்து வந்துட்டு இருந்தான். அவனை மட்டும் ஏன் கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னா, அவனுக்கு வந்து ட்ரெஸ்ஸு வந்து ஒழுங்காகவே செட் ஆக மாட்டேங்குது. ஒன்று பெருசாக இருக்குது, இல்லைன்னா சின்னதாகிடுது. அதனால் கூட்டிகிட்டு போயே வாங்கிடலாம் அப்படின்ட்டு கூட்டிகிட்டு போயிட்டோம். போகிறப்ப பார்த்திங்கன்னா இந்த மேகத்தெல்லாம் பார்த்துட்டு, அந்த மேகம்லாம் ஏன் நமக்குள்ளேயே வருது, நம்ம கூடயே எதுக்கு வரணும், அதுலேருந்து தான் மழை வருமா அப்படி இப்படின்னு ரொம்ப கேள்வி கேட்டுகிட்டே வந்தான். அப்புறம் இந்த மேம்பாலத்தெல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் யார் தாங்கி பிடிக்கிறா அப்படின்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டான். நான் வந்து தூணுன்னு சொன்னான்னா, இல்லை சிமெண்ட்டு தான் தாங்கி பிடிக்குதுன்னு சொன்னான். ஒரு வழியாக இப்போ வந்து நம்ம திருச்சி வந்துட்டோம். திருச்சி வந்ததுலேருந்து பார்த்திங்கன்னா ஒரே ரஷ்ஷாக இருந்தது. பஸ்ஸு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரஷ்ஷாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தியா ஒரு வழியாக கடைக்கு போனோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எந்த கடைக்கு போனோம் அப்படின்னா, அக்ஷய திருதியை அன்றைக்கி தான் நாங்கள் வந்து போயிருந்தோம் ஷாப்பிங். பாருங்கள், திரு போத்தீஸ் ஸ்வர்ண மகால் புதுசாக மங்கள் பக்கத்தில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதுக்குள்ளெல்லாம் அவ்வளோ க்ரௌடு. மங்களன் மங்களுக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு போயிருந்தோம். எதுக்கு அப்படின்னா கொலுசு வந்து ஒன்று வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருந்தோம். பாருங்கள் எவ்வளோ க்ரௌடு பாருங்கள். அந்த க்ரௌடில் போயிட்டு நின்று கொலுசெல்லாம் செலக்ட் பண்ண கட்டி போதும் போதும்னு ஆயிடுச்சு. எனக்கே வந்து இது மீன் மார்க்கெட்டா இல்லை சந்தை கடையா அப்படிங்கிற மாதிரிலாம் தோணிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ கும்பல் வந்து நிற்கிறாங்கன்னு பாருங்கள். ஒரு வழியாக நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொலுசை செலக்ட் பண்ணி பில்லு போட்டு வந்து வாங்கிறதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு டென்ஷன். வாங்கி முடிச்சுட்டு அப்படியே பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்காக ஷாப்பிங் பண்ண மேலே வந்து மங்கள்லேயே மேலே போயிட்டோம். பேகு, லன்ச் பேகு இதெல்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே வந்து ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு வந்து போயிட்டோம். ட்ரெஸ்ஸும் வந்து சாய்க்குட்டிக்கு பிடிச்ச மாதிரியே ஒரு ட்ரெஸ் வந்து எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பி வரத்துக்கே நைட்டு பத்து மணி ஆயிடுச்சு. அடுத்த நாள் காலையில், இது வந்து பர்த்டே அன்னைக்கு காலையில் எடுத்த வீடியோ. சாய்க்குட்டியோட ப ஃபோட்டோ வந்து சுட்டி டிவிக்கு வந்து மெயில் பண்ணியிருந்தோம். அதுக்காக அப்படியே ஃபேமிலியே உட்காந்து வந்து சாய்க்குட்டியோட ஃபோட்டோ வருதான்னு சொல்லி பார்த்துட்டே இருந்தோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு சாய்க்குட்டியை வந்து சுட்டி டிவியில் வந்து பார்த்தோன்னே. சாய் வந்து எப்பயுமே பார்த்திங்கன்னா சுட்டி டிவி பைத்தியமாக இருப்பான். அதனால தான் வந்து ஃபோட்டோ வந்து சென்ட் பண்ணியிருந்தோம். சாயோட பேர் வந்ததை நீங்களும் வந்து கேளுங்க.
Sai Harshan.
நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இது மாதிரி சர்ப்ரைஸாக வந்து அனு மெயில் அனுப்பி விட்டு பாருங்கள், பார்க்க வைங்க.
Salem Srivatsan.
இது பார்த்திங்கன்னா பர்த்டே அன்றைக்கி காலையில் பூரி வந்து செஞ்சுருந்தேன். பூரி வந்து பிள்ளைங்களுக்கு போட்டு கொடுத்தேன். குளிச்சுட்டு சாய்க்குட்டி பாருங்கள் ஃப்ரெஷ்ஷாக ஒரு டிஷர்ட் ட்ராயர் போட்டுட்டு அழகாக பூரி வந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஹாப்பியாக இருந்தார். சுட்டி டிவி பார்த்துட்டே தான் சாப்பிட்டுட்டு இருந்தார். சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாருமே கிளம்பிட்டு ஒரு ஆசிரமத்தில் வந்துட்டு குழந்தைங்களுக்கு வந்து கேக்கு ஸ்நாக்ஸ்லாம் கொடுக்கலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். அங்கே போயிட்டு சாய்க்குட்டி வந்து ஒரு கேக் கட் பண்ணிவிட்டு அந்த குழந்தைங்களுக்குலாம் ஸ்நாக்ஸ்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்தோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் அது மாதிரி நாங்கள் வந்து பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே பனானா லீஃப் வந்து ஹோட்டலுக்கு வந்து போயிருந்தோம். போயிட்டு எல்லோரும் நல்லா சாப்பிட்டோம் ஃபேமிலியாக. என் தங்கச்சிங்க, எங்கள் அம்மா, நான், என் ஹஸ்பண்ட் எல்லாருமே வந்து போயிருந்தோம். சாய்க்குட்டி, ஹர்ஷிதா எல்லாருமே வந்து போயிருந்தோம். பாருங்கள், பிரியாணி, நூடுல்ஸு, அதுக்கப்புறம் சிக்கன் லாலிபப்பு, ப்ரான் ஃப்ரை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே, நான் சிக்கன் கிரேவி அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆர்ட்ரு பண்ணி செம்மையாக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேக் டேயில் வந்து கேக் ஆர்ட்ரு கொடுத்துருந்தோம் முதல் நாளே. அதை போயிட்டு வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேக் டே வந்து போயிருந்தோம். அங்கே ஒரு ஸ்மால் செல்ஃபியை போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃபி எடுத்துகிட்டு இருந்தோம். அப்போ எல்லாம் செல்ஃபியெல்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. இங்கே வேறுங்க, அவங்க அக்கா தான் மெயினாக எல்லாமே வந்து பண்ணா. அவனுக்கு பர்த்டே செல டெக்கரேஷன்லேருந்து எல்லாமே அவங்க சித்தி கூட சேர்ந்து அவள் பண்ணிகிட்டு இருந்தா. ரொம்ப ஹாப்பியாக இருந்தா அவள். அதுக்கு மேலே இதில் வந்து ஒரு சர்ப்ரைஸும் இருக்குது. என்ன அப்படின்னா, தங்கச்சி வந்து சென்னையில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கா, படிச்சுட்டும் இருக்காங்க. அங்கேருந்து அப்படியே சொல்லாமல் கொள்ளாமல் சாய்க்குட்டி வந்து சித்தி பர்த்டேக்கு வா சித்தி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டான். அதனால் அப்படியே வந்து எங்ககிட்ட யார்கிட்டையுமே சொல்லாமல் அப்படியே சர்ப்ரைஸாக வந்து கரெக்டாக ஆறு மணிக்கு, அதுவும் எங்ககிட்ட எப்படி சொன்னான்னா, நான் வந்து ஆர்ட்ரு போட்டிருக்கேன், அந்த கிஃப்ட்டு வந்து ஆறு மணிக்கு வ வரேன்னு சொல்லியிருக்காங்க, நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தா. ஆனால் பார்த்தீங்கன்னா அவள் தான் வந்து சர்ப்ரைஸாக நின்னா. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அந்த மொமெண்ட்ஸ்லாம். பாருங்கள், இப்போ பர்த்டே கேக்கு வெட்டினோன்னே அவங்க அக்கா பண்ணுற அட்டகாசத்தெல்லாம் பாருங்கள். அந்த ஃப்ளவர் ஷர்ட் கையில் வச்சிட்ருக்கால, அவள் தான் வந்து அவ்வளோ ஹாப்பியாக வந்து வந்தவ அங்கேருந்து சென்னையிலேருந்து. அவங்க அக்கா வந்து இப்போ ஒரே ஆர்ப்பாட்டமாக அப்படியே பண்ணிகிட்டு இருந்தா. பாருங்கள், எல்லாரும் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. என் ஹஸ்பண்ட் மட்டும் என்ன பண்ணுவாருன்னு பாருங்கள், கேக்கை காப்பாற்றுறதுல தான் இருந்தார். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. சாய்க்குட்டி பர்த்டே வந்து இந்த வருஷம் ரொம்ப சூப்பராக வந்து செலப்ரேட் பண்ணோம். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் பாருங்கள், எல்லாருமே வந்து அது கேக் ஊட்டினதை கூட பாருங்கள், அவள் தான் ஃபஸ்ட்டு ஊட்டுவேன்னு சொல்லி ஊட்டினா. நாங்கள் எல்லோரும் சும்மா தான் நின்றுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் நாங்கள் ஒவ்வொருத்தராக வந்து ஊட்ட ஆரம்பிச்சிட்டோம். எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, என் தங்கச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து கேக் ஊட்டினோம். அவன் ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே வந்து கேக் ஊட்டிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வீட்டில் வந்து இட்லி, பொங்கல், சட்னி, சாம்பார் எல்லாமே வந்து செஞ்சேன் நைட்டு. அதெல்லாம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஜாலியாக எல்லோரும் உட்காந்து பேசிகிட்டு இருந்துட்டு அப்புறமா தான் வந்து அவங்கவுங்க கிளம்புனோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த மாதிரி ப இந்த பாருங்கள், எல்லோரும் வந்து என்ன பண்ணாலும் சாய்க்குட்டி வந்து ஸ்பைடர்மேன் தீமில் தான் எனக்கு கேக் வேணும்னு சொல்லியிருந்தான். அந்த ஸ்பைடர்மேனை வந்து ஒரு இது மாதிரி சாக்லேட் மாதிரி வந்து வச்சுருந்தாங்க. அதை வந்து எடுத்து சாப்பிட்றதுல தான் வந்து மெயினாக இருக்கார் சாய்க்குட்டி. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பைடர்மேன் வந்து சாக்லேட்டில் வந்து ரெடி பண்ணி குத்திருந்தாங்க. அந்த ஸ்டார்லாம் வச்சுருக்காங்கல்ல அது மாதிரி சைட்லலாம் அப்படியே ஸ்டார் ஸ்டாராக கோடு கோடாக அது மாதிரி வந்து சாக்லேட் நிறைய வந்து வச்சுருந்தாங்க. சாய்க்குட்டி வந்து அந்த சாக்லேட்ஸை எடுத்து சாப்பிட்றதுல தான் வந்து மெயினாக இருந்தார். எல்லாருமே கேக்கெல்லாம் ஊட்டிட்டு அதுக்கப்புறம் அப்படியே ரிலாக்ஸாக உட்காந்துட்டாங்க. அப்புறம் எல்லாருக்குமே கேக் கட் பண்ணி கொடுத்துட்டு நம்மளும் வந்து டிஃபன் செஞ்சதெல்லாம் எடுத்து வச்சு சாப்பிடவும் ஆரம்பித்தோம். பாருங்கள், எல்லாரும் வந்து ஹாய் சொல்லிகிட்ருக்காங்க. சாய்க்குட்டி வந்து அந்த ஸ்பைடர்மேன் சாக்லேட்டை வந்து சாப்பிட்டுட்ருக்காரு. அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த சாக்லேட்டு. இதெல்லாம் பாருங்கள், ஜாலியாக வந்து குதிச்சுட்டே சாப்பிட்றாரு. சஞ்சுக்குட்டி பார்த்திங்கன்னா ரொம்ப நேரமாக அழுதுட்டு இப்போ தான் வந்து சமாதானம் ஆகி அவங்க அண்ணனுக்கு வந்து கிஃப்ட்டு கொடுத்துட்டு இருந்தார். கிஃப்ட்டு வந்து நாங்கள் மங்கள் போனப்பயே வந்து வாங்கிட்டு வந்துட்டோம் சாய்க்கு பிடிச்ச மாதிரியே. நாங்கள் எல்லோரும் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாவோட அம்மா இருக்காங்களே, எங்கள் பாட்டி தாத்தாவோட இப்போ பேர பிள்ளைங்க, கொள்ளு பேத்திங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த ஃபோட்டோ ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா சாய்க்குட்டி வந்து கிஃப்ட்டு வந்து ஓப்பன் பண்ணார், அவங்க தம்பி கொடுத்த கிஃப்ட்டை. சாய் வந்து பார்த்திங்கன்னா அன்னைக்கு இந்த கிஃப்ட்டு தான் வேணும்னு சொல்லி கேட்டே அவங்க சித்திக்கிட்ட வந்து வாங்கினா. அதை தான் வந்து அவங்க தம்பி வந்து கொடுத்தான். அதுக்கப்புறம் அவங்க அக்கா வந்து கொடுத்தா. அவங்க அக்கா பார்த்திங்கன்னா டாக்டர் செட் வந்து மீஷோவில் ஆர்டர் போட்டிருந்தா, அது வந்து வரல. அதனால் வந்து அவங்க அப்பா வாங்கி கொடுத்த கிஃப்ட்டை வந்து கொடுத்துட்டா. ஸ்பைடர்மேன் வாட்ச்சு சொன்னால, சாய்க்கு பார்த்திங்கன்னா ஸ்பைடர்மேன்னா ரொம்ப பிடிக்கும், அதனால் அதை தான் வாங்கினோம். ஃபைனலி எல்லாருமே நின்று ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தோம். எல்லாருமே பாருங்கள், இதான் எங்கள் பாட்டி, இவங்களோட பேர குழந்தைங்க தான் நாங்கள் எல்லாருமே. எங்கள் அம்மாவோடைய அம்மா இவங்க. நாங்கள் அஞ்சு பேர் வந்து மூணு பொண்ணுங்க எங்கள் அம்மாவுக்கு, எங்கள் சித்திக்கு ரெண்டு பொண்ணுங்க, எங்கள் மாமாவுக்கு ரெண்டு பையன், எல்லாருமே நின்றுருப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீட்டு பர்த்டே செலிப்ரேஷன் எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.